விஜயன் கழுவங்கல்லேருந்து வாரேர். இடப்பக்க கால் வந்து ஏழு மாசமாக கடுப்பு. அடுத்து வந்து சாராயம் சரியாக குடிக்கிறான்.
சாராயத்தை விடணும். விட விருப்பமா?
ஓ ஓ
ஆ, அவ்வளோ காலம் குடிக்கிறீங்க.
ஒரு அஞ்சாறு வருஷம்.
இண்டையோட குடிக்கிற விருப்பம் வராது. குடிக்காமல் இருக்க பெலன் வரும் மனசில். சரியா? அப்போ குடிக்க போகக்கூடாது இனி.
சரி.
நீங்கள் போனீங்கன்னா இனி அதுக்கப்புறம் ஒன்று ஆண்டவர் உதவி செய்யலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு மாற்றம் வருது. குடிக்காமல் இதுவரைக்கும் உங்களால் குடிக்காமல் இருக்க முடியுதில்லை.
நெடுகையும் குடிக்கிறதில்லை. இருந்து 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 போட்டு குடி.
இயேசுவின் நாமத்திலே கையை கீழே விடுங்க. உம்முடைய தெய்வீக சுகம் கடந்து வருவதாக. இந்த குடிப்பழக்கம், இந்த பழக்கத்தை கொண்டு வந்து அடிமைப்படுத்தி இருக்கிற ஆவியின் கட்டுகள் இந்த காலையிலே முறிந்து போவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. இடது காலிலே இருக்கிற கடுப்பு எவ்வளோ காலம்? ஆறு மாதம். நீ இப்பொழுது நீங்கி போகிறாய். பாருங்க, அந்த நோய் இருக்காண்டு அவரை செக் பண்ணுங்க.
காலில் கடுப்பு கொஞ்சமாக இருக்குதான்.
என்ன கொஞ்சம் இருக்கு. சாடையா? லீவ். பாருங்க, இப்போ நோவுதாண்டு.
சாடையா?
சாடையா? சாடையா? எவிடத்த இருக்கு? சரியா எவிடத்த இருக்கு? இயேசுவின் நாமத்திலே நீ இனிமேல் இருப்பதில்லை. எவ்வளோ காலம் இது? ஆறு மாதம். லீவ் now. பாருங்க, இப்போ இருக்காண்டு நல்லா இருக்கு. விளங்கிட்டு அது போனது.
ஓ ஓ நல்லா.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.